அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஷாஜஹான்பூரை சேர்ந்தவர்தான் ஹன்ஸ்ராஜ். இவர் ராஜஸ்தான் மாநிலம் கிஷன்கர் பாஸில் உள்ள செங்கல் சூளையில் கூலி வேலை பார்த்து வந்திருக்கிறார். இதற்காக தனது மனைவியான சுனிதா மற்றும் 3 குழந்தைகளுடன் அந்த பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி கடந்த சில மாதங்களாகவே வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஹன்ஸ்ராஜ் தங்கியிருந்த வாடகை வீட்டின் மொட்டை மாடியிலிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இது குறித்து அருகில் உள்ளவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனே அங்கு வந்த போலீசார் மொட்டை மாடியில் மூடப்பட்டிருந்த நீல நிற ட்ரம்மில் இருந்துதான் துர்நாற்றம் வருவதை உறுதி செய்தனர். பின்னர் அருகில் சென்று அதை திறந்து பார்த்தபோது போலீசாரே பதறியுள்ளனர். அதற்குள் கொலை செய்யப்பட்ட ஆணின் உடலை உப்பு தூவி அடைத்து வைத்திருந்ததால் ஆடி போயுள்ளனர். உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் கொலை செய்யப்பட்டது வாடகை வீட்டில் தங்கியிருந்த கூலி தொழிலாளியான ஹன்ஸ்ராஜ் என்பது தெரியவந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் ஹன்ஸ்ராஜினான மனைவி மற்றும் 3 குழந்தைகளும் மாயமானது கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் 2 நாட்களாக அந்த வீட்டின் ஓனரின் மகனான ஜிதேந்திராவும் எஸ்கேப் ஆனதும் உறுதியானது. பின்னர் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கிய போது ஹன்ஸ்ராஜின் மனைவியான சுனிதா மற்றும் ஜிதேந்திராவும் திஜாரா பகுதியில் பதுங்கியிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் சுனிதா தன்னுடைய 3 பிள்ளைகளையும் தன்னுடைய தாயாருடன் கொடுத்துவிட்டு தன்னுடைய காதலனான ஹன்ஸ்ராஜுடன் ஜிதேந்திராவுடன் சென்றிருப்பது தெரிய வந்தது. சந்தேகத்தின் பேரில் அவர்களை பிடித்து விசாரித்ததில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கூலி தொழிலாளியான ஹன்ஸ்ராஜ் மது போதைக்கு அடிமையாக இருந்துள்ளார். இதை பயன்படுத்தி வீட்டு ஓனரின் மகனான ஜிதேந்திராவும் அவருடன் சேர்ந்து மது அருந்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். ஒரு கட்டத்தில் ஹன்ஸ்ராஜின் மனைவியான சுனிதாவுடன் ஜிதேந்திராவுக்கு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கம் நாளடைவில் முறை தவறிய உறவாக மாறியிருக்கிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி அந்த பெண்ணுடன் அவர் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். மேலும் இவர்கள் சேர்ந்து ரீல்ஸ் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்திருக்கிறார். இப்படி வீட்டு ஓனர் தன்னுடைய மனைவிடன் நெருங்கி பழகுவதை அறிந்த அவருடைய கணவன் இதனை கண்டித்தும் இருக்கிறார். இதனால் கோபமான கள்ளக்காதல் ஜோடி தங்களுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஹன்ஸ்ராஜை கொலை செய்வது என முடிவு செய்தனர். இந்த சூழலில்தான் இவர்கள் இருவருமே சேர்ந்து மதுபோதையில் இருந்த ஹன்ஸ்ராஜை கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்தனர். அதன் பிறகு அவருடைய உடலை ட்ரம்மில் அடைத்து வைத்து மேலே கொண்டு போய் வைத்து அந்த ட்ரம்மில் உப்பையும் கொட்டியும் உள்ளனர். சம்பவத்தன்று கோகுலலட்சுமியை ஒட்டி அந்த பகுதியில் உள்ள கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடந்துள்ளது. இதில் பங்கேற்பதற்காக அக்கம் பக்கத்தினர் எல்லோரும் அங்கு சென்று விட்டனர். இந்த சந்தர்ப்பத்தை கள்ளக்காதல் ஜோடி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய உடலை மாடிக்கு எடுத்து சென்று ட்ரம்மில் வைத்து அடைத்து உப்பை தூவிவிட்டு அங்கிருந்து இருவரும் எஸ்கேப் ஆகி உள்ளனர். இந்த தகவல் இருவருமே போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் உள்ளதாக போலீசார்களும் தெரிவித்தும் உள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.